Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் திமுக வழக்கறிஞர் சரவணன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழக வெற்றி கழகத்தின் கொள்கை பரப்பு பொதுச் செயலாளர் அருண்ராஜ் IRS கட்சியில் சேர்ந்திருக்கிறார். சேர்ந்தவொடனே ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. நீங்கள் கூட ஒரு பதிவு போட்டிருக்கீங்க. அதுக்கு முதலமைச்சர் வேட்பாளருக்கு தனியாக ஒரு வாக்கு செலுத்த வேண்டும், எம்எல்ஏக்களுக்கு தனியாக வாக்கு செலுத்த வேண்டும், அப்படி ஒரு நடைமுறை இருந்தால் நல்லா இருக்கும்னு சொல்றாரு. ஒரு என்ன காரணத்திற்காக சொல்கிறார் அப்படின்பதை நீங்கள் ஒரு விளக்கம் கொடுத்துருக்கீங்க. ஒருவேளை அவர் குறிப்பிடும் போதே முதலமைச்சர் விஜய், முதலமைச்சர் stalin அப்படின்னு சொன்னால் யாருக்கு வாக்களித்தால் அதை வைத்து அரசியல் அப்படின்னா அது ஒரு எளிதாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அப்ப ஒரு முதலமைச்சர் அப்படின்னு சொன்னா விஜய்க்கான ஆதரவு அதிகம் இருக்கும் அப்படின்ற கோணத்தினால அப்படி சொல்றாரு அவர்.
இப்படி ஒரு கருத்தை வந்து முன்வைத்திருக்கிறார். அங்கே வந்து ஒன்றியத்தில் எம்பிக்கள் தான் பிரதமரை தேர்ந்தெடுக்கணுமா, ஆனால் இங்கே வந்து மாநிலத்துக்கு முதல்வரை வந்து தனியாக தேர்ந்தெடுக்கணுமா, எம்எல்ஏக்களை தனியாக தேர்ந்தெடுக்க வேண்டுமா? இது என்ன லாஜிக்னு நமக்கு புரியல சார். இரண்டு விஷயங்கள். ஒன்று வந்து பார்லிமெண்ட்ரி ஃபார்ம் ஆஃப் டெமோக்ரஸி, இன்னொன்று வந்து பிரசிடென்ஷியல் ஃபார்ம் ஆஃப் டெமோக்ரஸி. அமெரிக்காவில் பின்பற்றுவது வந்து பிரசிடென்ஷியல் ஃபார்ம் ஆஃப் டெமோக்ரஸி. அங்கே பார்த்தீங்கன்னா அமெரிக்கா அதிபரையும் டைரக்டாக தேர்ந்தெடுப்பாங்க, எம்பிக்களை தனியாக தேர்ந்தெடுப்பாங்க. அதே போல் மாநிலங்களில் வந்து முதல்வருக்கு பதிலாக கவர்னரையும் டைரக்டாக தேர்ந்தெடுப்பாங்க. அங்கே இருக்கக்கூடிய ஹவுஸ் ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் எம்எல்ஏஸை தனியாக தேர்ந்தெடுப்பாங்க. இந்தியாவில் வந்து பார்லிமெண்ட்ரி ஃபார்ம் ஆஃப் டெமோக்ரஸி, எம்எல்ஏக்கள் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள், எம்எல்ஏக்கள் வந்து சீஃப் மினிஸ்டர் செலக்ட் பண்ணுவாங்க. ஒன்றியத்தில் எம்பிக்கள் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள், எம்பிக்கள் வந்து பிரதமரை தேர்ந்தெடுப்பாங்க. இப்போ நீங்கள் வந்து என்ன சொல்லலாம், ஐயா பாராளுமன்ற ஜனநாயகத்தில் பிரச்சனை இருக்குது, இந்தியாவால் முன்னேற முடியல, அதனால் நம்ம வந்து shift over to presidential form of governance, America மாடலை பின்பற்றுவோம், பிரதமரையும் டைரக்டாக தேர்ந்தெடுங்க, முதல்வரையும் டைரக்டாக தேர்ந்தெடுங்கன்னு சொல்லலாம். ஆனால் அங்கே தான் ஒரு ட்விஸ்ட் வைக்கிறார் அவர். பிரதமரை வந்து எம்பிக்கள் தான் தேர்ந்தெடுப்பாங்களா, ஆனால் முதல்வரை மட்டும் டைரக்டாக தேர்ந்தெடுக்கணுமா? இது எதை காட்டுகிறது என்றால் அவருக்கு சற்றும் அரசியல் புரிதல் இல்லை அப்படின்றத சுட்டி காட்டுகிறது. அரசியல் புரிதல் இல்லையா, இல்லை வந்து இது பாஜகவின் குரலா அப்படின்ற அந்த சந்தேகம் நமக்கு எழுகிறது. ஏன் இது பாஜகவின் குரலா என்ற சந்தேகம் எழுகிறது அப்படின்னா, பாஜக வந்து ஒரே நாடு ஒரே தேர்தல்னு புலம்பிக்கிட்டே இருக்காங்க. அதற்காக ராம்நாத் கோவிந்த் அவர்கள் தலைமையில் ஒரு குழுவை அமைத்தார்கள். அந்த குழுவுடைய பரிந்துரை என்ன அப்படின்னா, எல்லா மாநில அரசுகளுமே they have a fixed tenure. இப்போ திரு அருண் அவர்கள் சொல்றதை பார்த்தீங்க அப்படின்னா fixed tenure for MLAs, chief மினிஸ்டருக்கும் fixed tenure. இப்போ நீங்கள் டைரக்டாக சீஃப் மினிஸ்டர் தேர்ந்தெடுத்தீங்கன்னா ஆட்சி கவிழ்றது இந்த இதுக்கெல்லாம் வாய்ப்பு கிடையாது. எம்எல்ஏக்களும் ஆட்சி கவிழாது, மெஜாரிட்டி இல்லை அப்படின்னா அவங்களும் 5 இயர்ஸ் இருப்பாங்க. ஸோ ராம்நாத் கோவிந்த் அறிக்கை என்ன சொல்லுது, அங்கே வந்து கவர்மெண்ட் எப்போ வருதோ அந்த கவர்மெண்ட்டோட state governments will be co existent அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க, கன்கரண்டாக போவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒரே நாடு ஒரே தேர்தல் கோரிக்கையை இப்படி வலியுறுத்துகிறாரா அப்படின்ற அந்த சந்தேகம் எல்லார் மனதிலும் எழுகிறது. ஒரு ஆல்டர்னேட்டிவ் ஃபார்ம் ஆஃப் கவர்மெண்ட்டை வந்து அவர் ப்ரிஸ்கிரைப் பண்ணுறாரு. எப்பவுமே ஒரு மாற்றத்தை சட்டத்துலேயும் அதுதான், எல்லா இடத்துலையும் அதுதான். ஒரு திட்டமோ ஒரு கொள்கையோ ஒரு ஃபார்ம் ஆஃப் கவர்னன்ஸோ ஸ்ட்ரைட்டாக போயிட்டுருக்கு, சரியான முறையில் போயிட்டுருக்கு, இல்லை போயிட்டுருக்கு அப்படின்னா நீங்கள் அதை சேஞ்ச் பண்ணணும், அதை மாற்ற வேண்டும் அப்படின்னா அதில் என்ன குறைபாடு இருக்கிறது, அந்த குறைபாடு வந்து புது கவர்னன்ஸ் மாடலில் சரி செய்யப்படுமா அப்படின்றது தான் முக்கியமான கேள்வி. அவர் பதில் சொல்லியிருக்காரா? இல்லை. அப்போ என்ன அர்த்தம்? சும்மா அவருக்கு தெரியும் அப்படின்றதுக்காக சொல்லிட்டு போறாரா, இல்லை நான் ஒரு பெரிய மேதாவி அப்படின்னு காமிச்சிக்கிறதுக்காக இதையெல்லாம் சொல்கிறாரா அப்படின்றது யாருக்கும் புரியவில்லை. அவர் தான் அதற்கும் ஒரு தன்னிலை விளக்கம் கொடுக்க வேண்டும். இப்போ நம்மளுடைய சந்தேகம் ஏன் இன்னும் ஜாஸ்தி ஆகுது அப்படின்னா, இது என்னுடைய சொந்த கருத்து, இது வந்து தவெகவோட கருத்து அல்ல அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஐயா, ஒருத்தரை வந்து கொள்கை பரப்பு செயலாளரை நியமிச்சிருக்கீங்க, அவர் கொடுக்குற ஃபர்ஸ்ட் பேட்டியே எப்படி தானா என்னுடைய சொந்த கருத்து, சொந்த கருத்தை கொடுக்கறதுக்காக வந்து உங்களை கொள்கை பரப்பு செயலாளரை நியமிச்சிருக்காங்க, அதுக்கு நீங்கள் அருண்ஜியாவே பேசிட்டு போயிருக்கலாமே. கொள்கை பரப்பு செயலாளர் அப்படின்னா அது எவ்வளவு ஒரு உயர்ந்த பொறுப்பு, ஒரு கட்சியுடைய கொள்கைகளை பேசக்கூடிய ஒரு இடம் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஒரு 100 கருத்துக்களை சொல்லிட்டாரு, அதில் ஒரு 2 கருத்துக்கள் அவருடைய சொந்த கருத்துக்கள், இதுக்கும் தவெகவுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னா ஓகே, அண்டர்ஸ்டாண்டபிள். சில சம்டைம்ஸ் மாற்று கருத்துக்கள் இருக்கலாம், அந்த மாற்று கருத்தை வந்து வெளியில சொல்லணும்னு ஆசைப்படலாம். முதல் கருத்தே மாற்று கருத்துனா எப்படி இதை எடுத்துக்கொள்வது? அப்ப யாருடைய குரலாக ஒலிக்கிறார் என்ற கேள்விதான் எல்லார் மனதிலும் எழுகிறது. அதைத்தான் வெளியில சொல்லியிருக்கோம்.
பாஜகவின் குரலாக அவர் ஒலிக்கிறார் அப்படின்னா இது என்னுடைய சொந்த கருத்துன்னு சொல்லிட்டாரு, தவெகவுடைய கருத்து இல்லைன்ட்டாரு. பர்டிகுலரா இது ஒரு அஜெண்டாவோடு அனுப்பப்பட்டிருக்கிறார், அப்படி அவர் கட்சிக்குள் வந்திருக்கிறார், அப்படி ஏதாவது எடுத்துக்கொள்ள முடியுமா? தான்
நம்மளால வந்து அதையெல்லாம் சொல்ல முடியாது. அவர் எந்த அஜெண்டால வந்திருக்காரு, என்ன வந்திருக்காருன்னு நம்மளால சொல்ல முடியாது. சமூக வலைதளங்களில் பலரும் அவருடைய பிளாக் ஸ்பாட்ல இருந்து அவருடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத எடுத்து சொல்லி பதஞ்சலியை வந்து புகழ்ந்து பேசியிருக்காராம். இன்னும் பல கருத்துக்களை சொல்லிட்டு இருக்காங்க, அதெல்லாம் நமக்கு தெரியல. ஸோ இப்படி ஒரு பின்புலம் இருக்கக்கூடியவர் திடீர்னு என்னுடைய பதவியை நான் துறந்து விட்டேன், IRS பதவின்றது சாதாரண பதவி அல்ல, அதை நான் துறந்து விட்டேன், மக்களுக்காக உழைக்கப் போகிறேன், அதுவும் தாவேக்காவில் இணைகிறேன், ஏனென்றால் என்னுடைய கொள்கை பிடித்திருக்கிறது, தாவேக்காவுடைய கொள்கை பிடித்திருக்கிறது அப்படின்றாரு. அவருடைய பிளாக் ஸ்பாட்ல எழுதியிருக்கக்கூடிய விஷயங்கள் தாவேக்காவுடைய கொள்கைகளை ஒத்து போகிறதா நீங்க தான் பார்த்து கண்டுபிடிச்சு சொல்லணும். அப்புறம் எப்படி எந்த அடிப்படையில் அவர் வந்து கொள்கையின் அடிப்படையில் தாவேக்காவில் இணைந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இல்லை, நான் வந்து ஒரு விஜய் ஃபேன், அதனால நான் சேர்ந்திருக்கேன் அப்படின்னு சொல்லியிருந்தா கூட ஏற்றுக்க முடியும். இப்படி என்னுடைய கொள்கை இதெல்லாம்னு சொல்லிட்டு அவர் வந்து தந்தை பெரியார் இன்னும் பலரை வந்து இவங்கெல்லாம் எங்களுடைய கொள்கை தலைவர்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இந்த முரணை வந்து நீங்கள் தான் வெளியில கொண்டு வரணும், மக்கள்கிட்ட கொண்டு போகணும்.
தமிழக வெற்றி கழகம் ஒரு பெரிய ரியாக்ஷன் பெருசாக கொடுத்தது கிடையாது. அது ஒரு லெஃப்ட் ஹேண்டில் தான் டீல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது தமிழக வெற்றி கழகத்துக்கு இன்னைக்கு திமுக கூட்டணியிலும் அதிமுக கூட்டணியிலும் இல்லாத கட்சிகள், இல்லை கூட்டணி குறித்து இன்னும் முடிவு செய்யாத கட்சிகள், தேமுதிக கூட vijay தான் சொல்லணும் கூட்டணிக்கு அப்படின்றாங்க. பாட்டாளி மக்கள் கட்சி ராமதாஸ் கூட விஜயோட பேசினீங்களா அப்படின்னா இல்லை நாங்கள் இன்னும் பேச்சுவார்த்தை நடத்தலை அப்படின்றாங்க. அப்போ ஒரு ஆல்டர்னேட்டிவ் ஃபோர்ஸாக பார்க்குறாங்களா இந்த கட்சிகள் கூட?
இப்போ இங்கே வந்து தமிழ்நாட்டை பொறுத்தவரை திமுக அதிமுக இல்லாமல் ஏதாவது ஒரு கிரெடிபிள் ஃபேஸ், நான் வந்து திமுகவிற்கும் அதிமுகவிற்கும் மாற்று, திராவிட கட்சிகளுக்கான மாற்று அப்படின்னு சொல்லி சொன்னாலே ஆட்டோமேட்டிக்காக 10% ஓட்ஸ் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். கிரெடிபிள் ஃபேஸ். திரு vijay அவர்கள் வந்து ஒரு சினிமாவில் பெரிய ஹீரோவாக இருந்திருக்காரு, அவருடைய ஃபேஸ் கிரெடிபிள் ஃபேஸ் ஆட்டோமேட்டிக்காக வருங்க. இது வந்து கிளாசிக் எக்ஸாம்பிள் வந்து கேப்டன் திரு விஜயகாந்த் அவர்கள் எப்போ வந்து I am a third force அப்படின்னு சொன்னாரோ அதுவரை தமிழ்நாடு அரசியலிலே ஒரு அசைக்க முடியாத இடத்தை பெற்றிருந்தார். தேர்ட் ஃபோர்ஸ் எப்போ அவருடைய வீழ்ச்சி தொடங்குகிறது? 2011 அதிமுக கூட்டணிக்கு போறாரு, அப்போதிலிருந்து வீழ்ச்சி தொடங்குகிறது. நீங்கள் அலை பண்ணீங்கன்னா you will lose your identity. உங்களுடைய ஐடென்டிட்டி என்ன? I am a third force, அதுதான் உங்களோட ஐடென்டிட்டி. அதை விட்டுட்டு நாங்கள் வந்து இந்த இதோட அலை பண்ணுறோம் அவங்களோட அலை பண்ணுறோன்னு பொழுது உங்களுடைய கிரெடிபிலிட்டி வந்து போயிடுது. It's Khan. Thiru Vijayakanth அவர்கள் வந்து 2011 தேர்தலில் கூட்டணி இல்லாமல் இருந்திருந்தால் இன்னைக்கு வந்து அவர் இருந்திருக்கக்கூடிய அந்த இயக்கம் வேற லெவலில் இருந்திருக்கும். We cannot predict, hindsight என்று சொல்வோம். எப்படி இருந்திருக்கும்னு நம்மளால் வந்து சொல்லியிருக்க முடியாது. அப்படி பார்க்கும் பொழுது யாராவது ஒருத்தர் வந்து நான் மாற்று அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது நீங்கள் ரெண்டு கட்சியுடைய வாக்கு வங்கியும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, மினிமம் 35 35, dmk ADMK 35%, இவங்க 35% ஜாஸ்தி வாங்கியிருப்பாங்க அப்படின்னா தனித்தனியாக இருக்குன்னா அவ்வளோதான் ஓட் பர்சன்டேஜ் இருக்கும். 70% தான் இவங்களுக்கு, மீதி 30% மற்ற எல்லாருக்கும் போகுது. ஸோ ஈஸியாக வருமே.
திமுகவுக்கு 2021 தேர்தல் மாதிரி ஒரு கேக் வாக் மாதிரி இல்லாமல் கொஞ்சம் சேலஞ்ச் இருக்குமா? ஏன்னா கூட்டணி கட்சிகளில் டிமாண்ட் பண்ணக்கூடிய இடத்துல இன்னைக்கு vijay மாதிரி ஒரு கட்சி வந்திருக்கிறதோ அதுவும் ஒரு காரணமாக இருக்கலாமா? இப்போ சிபிஎம் அவங்க சொல்றாங்க போன தடவை கொடுத்ததையே நாங்கள் அப்படி பெற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு. ஏன்னா அவங்க ஏற்கனவே டபுள் டிஜிட்ல இருந்திருக்காங்க. ஒருவேளை அந்த வரலாற்றை புதுப்பிக்கணும் அப்படின்ற எண்ணம் அவங்களுக்கு இருக்கலாம். ஸோ அந்த மாதிரியான கொஞ்சம் திமுகவுக்கு இந்த சீட் நெருக்கடியெல்லாம் கொஞ்சம் இருக்குமா?
எல்லா தேர்தல்கள்லையும் அது இருக்கத்தான் செய்யும். ஒரு நீங்கள் கூட்டணி அமைக்கிறீங்க அப்படின்னாலே நெருக்கடி இருக்கத்தான் செய்யும். இது 1967 தொடர்ந்து வந்திருக்கக்கூடிய ஒரு தொடர்கதை. ஆனால் இப்படிப்பட்ட விஷயங்களை எப்படி கையாள வேண்டும்? ஒரு கூட்டணி தலைவர்களை வந்து அவர்களுடைய மனம் குளிரும்படி அவர்கள் கேட்கக்கூடிய விஷயங்கள் என்ன, சீட்டு கேட்குறாங்க, அவங்களுடைய கொள்கைகள் என்ன, எல்லாத்தையும் வந்து ஸ்மூத்தாக கொண்டு போகக்கூடிய ஒரு வலிமை மிக்க கரிசனம் மிக்க தலைவராகத்தான் தமிழ்நாட்டுடைய முதல்வர் வந்து இருக்கிறாரு. எல்லா எலெக்ஷன்லையும் this is a problem. இதை ப்ராப்ளம்னீங்கன்னா it's a problem. ஆனால் இதை எப்படி ஃபேஸ் பண்ணணும், இதை எப்படி சார்ட் அவுட் பண்ணணும் அப்படின்றது திமுகவிற்கு கைவந்த கலை. ஸோ அதனால் இதை வந்து நாங்கள் வந்து ஒரு நெருக்கடியாகவோ பெரிய இதாகவோ திமுக வந்து இதை பார்க்கவில்லை. அவங்க வந்து அவர்களுடைய தொண்டர்களுடைய கோரிக்கையாக இருக்கலாம், அவர்களுடைய தலைவர்களுடைய எண்ணங்களாக இருக்கலாம், அதை வந்து அவர்கள் வந்து வெளிப்படுத்துகிறார்கள். அது எல்லாம் தேர்தல் நேரத்தில் இவை எல்லாமே வந்து பேச்சுவார்த்தைகளின் மூலமாக சரி செய்யப்படும்.
நீங்கள் திமுக சார்பில் சொன்னாலும் மத்திய அமைச்சர் lmurugan, பாஜக மாநில செயலர் nainarnagendiran இவங்கெல்லாம் திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சி பாஜகவுக்கு வரும் அப்படின்னு பேசுறாங்க. ஏற்கனவே அந்த கட்சி பாஜகவுடன் கூட்டணியில் இருந்தது அப்படின்றாங்க. இது மாதிரியெல்லாம் பேசும்போது அப்படி ஒரு வாய்ப்பு இருக்குதா திமுக கூட்டணியில் இருந்து பாஜகவுக்கு செல்லக்கூடிய?
திமுகவுடைய கூட்டணி கொள்கை கூட்டணி. 2017 தமிழ்நாட்டின் முதல்வர் சொல்லியிருக்கார், 2017 முரசொலியுடைய பவள விழாவில் இணைந்த கூட்டணி இது. இந்த கூட்டணியுடைய முக்கியமான நோக்கம் என்ன? மதவாத பாஜகவை காலூன்ற விடக்கூடாது, மதவாத பாஜகவை இந்தியாவிலிருந்து அகற்ற வேண்டும், அவர்களை ஆட்சி பொறுப்பிலிருந்து அகற்ற வேண்டும் அப்படின்றது தான் இந்த கூட்டணியுடைய ஒற்றை குறிக்கோள். இந்தியாவுடைய பன்முகத்தன்மையை சிதைக்கக்கூடிய பாஜகவை விடக்கூடாது. இப்படி பல விஷயங்கள் அதில் வந்து உள்ளடங்கி இருக்கு. இந்த கொள்கையில வெற்றியை பெற்று விட்டோமா? இன்னும் இல்லை. பாஜக ஆட்சியில் இருந்து கொண்டுதான் என்ன செய்து கொண்டிருந்தார்களோ அதைத்தான் மீண்டும் செய்து கொண்டே இருக்கிறது. இப்படி ஒரு சூழ்நிலையில எப்படி வந்து இங்கே இருக்கவங்க அங்கே போவாங்க, அங்கே இது பண்ணுவாங்கன்னு சொல்லி அவர்கள் பேசி கொண்டிருக்கிறார். அதான் ரெண்டு கான்செப்ட். ஒன்று இலவு காத்த கிளி, இன்னொன்று வந்து ஜோசியம் சொல்லக்கூடிய கிளி. அதிமுகவில் இருக்கக்கூடியவர்கள்லாம் இலவு காத்த கிளியாக இருந்து அப்படியே போயிட்டாங்க. அந்த கூட்டணியிலிருந்து இவர்கள் வந்துருவாங்க, அவங்க வந்துருவாங்க அப்படின்ட்டு இருந்தாங்க. இலவு காத்த கிளியாக போயிட்டாங்க. இப்போ வந்து ஜோசியக்கார கிளி வந்து ஜோசியம் சொல்லிட்டு இருக்கு. அந்த கூட்டணியிலேருந்து எங்கள் கூட்டணியில் வந்து சேருவாங்க, இப்படி செய்வாங்க, அப்படி செய்வாங்கன்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து அல்டிமேட் ஜோக்.
இப்போ keeladi ஆய்வு விஷயத்தில் மத்திய அமைச்சர் shewagath அவர் சொல்லியிருக்கிறது, நாங்கள் கூடுதல் ஆதாரம் கேட்குறோம், அந்த ஆதாரத்தை தருவதற்கு மாநில அரசு தயங்குகிறது. ஏன் இந்த தயக்கம்? இன்னைக்கு அறிவியல் உலகத்தில் ஒரு ஆதாரம் இருந்தால் அது இன்னும் வரவேற்கத்தக்கதானே, அப்பதானே நம்புவாங்க அப்படின்றாங்க.
இல்லை, ஆதாரம்னு இவங்க கேட்குறாங்களே, யார் இந்த ஆதாரத்தை கேட்குறா? அறிவியல் அறிஞர்கள் கேட்குறாங்களா? RSS கேட்குதா? இல்லை திரு shewagath கேட்குறாரா? இல்லை திரு நரேந்திர modi அவர்கள் கேட்குறாரா இந்த ஆதாரத்தை? யார் கேட்குறா இந்த ஆதாரத்தை? இந்தியாவுடைய ASI department இருக்கு, ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா, அதில் இருக்கக்கூடிய அதிகாரி திரு அமர்நாத் அவர்கள் ஒரு சிறப்பான ஆய்வு அறிக்கையை based on carbon dating, spectrometry test எல்லாவற்றின் அடிப்படையிலையும் ரிப்போர்ட்டை கொடுத்துருக்காரு. அந்த ரிப்போர்ட்டை ஏற்றுக்கிறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? அண்ணன் சு வெங்கடேசன் அவர்கள் வந்து தெளிவாக சொல்லியிருக்காங்க, ஆர்கியாலஜிக்கல் ரிப்போர்ட்ஸ் எல்லாம் வந்து இது மாதிரி கிடையாது, PhD thesis மாதிரி கிடையாது, கொஸ்டின் பண்ணலாம். அவர் அறிஞர் ஆய்வு கொடுத்தா நீங்கள் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவர் வந்து விஞ்ஞான பூர்வமான அந்த ஆய்வுகளின் அடிப்படையில் தான் இந்த ரிப்போர்ட்டை கொடுத்துருக்காரு. இல்லை நீங்கள் வந்து இதை விட பெரிய parent body archaeological survey of இந்தியாவில் இருக்கக்கூடிய அதிகாரியை விட உலகத்தில் இவங்க வந்து பெரிய தொல்லியல் ஆய்வுகளை நிறுத்தியிருக்காரு, அந்த அறிஞர் சொல்கிறாரு இந்த அறிக்கை தப்பு அப்படின்னு சொல்லி ஏதாவது சொல்லியிருக்காங்களா?
என்ன யார் அதுதான் சொல்றேன், ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு யார் சொல்றா? அதற்கு பதில் இருக்கா அவங்க கிட்ட? shewagath சொல்றாரா? இதை விட வெட்க கேடு என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டின் பாஜக தலைவர்கள் ரெண்டு பேர் பக்கத்துல உட்காந்து தலையாட்டி கொண்டிருக்கிறார்கள். வெளிநடப்பு செய்திருக்க வேண்டாமா? தமிழ்நாட்டின் நாகரிகத்தின் மீது உங்களுக்கு வந்து அக்கறையே இல்லையா? தமிழர் பண்பாட்டின் மீது உங்களுக்கு அக்கறை இல்லையா? தமிழருடைய நாகரிகம் வந்து ஒரு தொன்மையான நாகரிகம்னு சொல்லி ஒரு உண்மை வெளியில வந்தா அதை ஒருத்தர் மறுத்து பேசுகிறார், ஆதாரமே இல்லாமல். அதை கேட்டு தலையாட்டி கொண்டு ஆதாரம் கொடுங்களேன் அப்படின்னு சொல்றாங்களே, இப்படிப்பட்டவர்களோட அதிமுக கூட்டணி வச்சிருக்கு. இது எங்க போய் சொல்றது?
keeladi ஆய்வு விஷயத்துல ஏன் பாஜகவுக்கு அதை ஏற்றுக்கொள்வதில் என்ன சிக்கல்?
This is Aryan versus Dravidian fight. அவங்க வந்து சரஸ்வதி நாகரிகம்னு இல்லாத ஒரு நாகரிகத்திற்கு வாரி இறைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இங்க நமக்கு வந்து தமிழர் நாகரிகம் தொன்மையான நாகரிகம்னா அவர்களுக்கு கசக்கிறது, அவர்களால் அதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. முதல்வர் தெளிவாக சொன்னாரு, இந்தியாவுடைய வரலாறு தமிழ்நாட்டிலிருந்து தொடங்க வேண்டும், எழுதப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அதுதானே இன்னைக்கு வந்து உண்மையா இருக்கு. 4500 ஆண்டுகளுக்கு முன்னால இரும்பை உபயோகித்தவன் தமிழன் அப்படின்றது வெளியில வந்திருக்கே. இதை ஏன் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறீர்கள்? உண்மைகள் ஏன் கசக்கிறது?
நன்றி சார். மற்றொரு நேர்காணலில் சந்திப்போம்.
Thank you.